பாஜகவை சுமக்கும் சுமை தாங்கியாக அதிமுக இருக்காது என்றும் தாமரையை தாங்கி பிடிக்கும் இலையாக அதிமுக இருக்கும் என்றும் அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் மார்க்கண்டேயன் தெரிவித்துள்ளார். நியூஸ் 7 கேள்வி நேரம் பகுதியில் இது தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்களை கலக்கக்குரல் பகுதியில் இனி பார்க்கலாம்.
உலக தேசமெல்லாம் இந்தியாவினுடைய பெருமையை பறைசாற்றிய மோடி, எந்த நாட்டில் இந்தியாவுக்கு மரியாதை இல்லையோ அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் இந்திய பிரதமருக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்று அழைத்து சென்றவர்களுக்கு மத்தியில் இந்தியாவின் பெருமையை எடுத்து சென்ற மோடி அவர்கள் மீண்டும் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
சரி. ம்
நாங்கள் தூக்கி சுமப்பவர்களாக அல்ல, அவர்கள் தாமரை மலர்வதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை தாங்கி நிற்கும்.
ம்
இது எங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. இது ஆமாம், அவர் தான் வரோம் நிற்கும்.
எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தாமரை மலர்றதுக்கு ரெட்டலை தாங்கி பிடிக்கும். இன்னொருக்கா சொன்னீங்கன்னா எனக்கு இப்ப நல்லா பதியும். திரும்பவும் சொல்லலாம். மார்க்
தாமரை மலர்வதற்கு மத்தியில் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் இலை தாங்கி நிற்கும்.
தாங்கி நிற்கும் அப்படின்னு தமிழிசை அவர்களுடைய குரலே கேக்குது மார்க்கண்டேயன் உங்க குரல்ல.